இப்படியான சுழல்கள் ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதிகளவான காற்று வீசும், பலமான காற்று வந்து வீசும். அதாவது வந்து வெப்பக்காற்று, குளிர் காற்று இந்த ரெண்டு விடயம் வந்து மாறி மாறி நடந்து கொண்டிருக்கும். ஒரு சூறாவளி ஏற்படைக்க வந்து ஏற்படுகின்ற அந்த இடைவெளி நிரப்புறதுக்கு வந்து குளிர் காற்று வந்து இன்னொரு பகுதியிலேருந்து விரைந்து வரும். ஸோ அப்படி காற்று பலமாக வீசுகின்ற சந்தர்ப்பத்தில் வந்து அந்த காற்றின் நகர்வினை நோக்கி பல்வேறு முகில்கள் வந்து இழுத்து செல்லப்படும். முகில் இழுத்து செல்லப்படுற சந்தர்ப்பத்தில் இந்த சூறாவளி ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அதிகளவான கனமழைக்கான வாய்ப்புகள் ஏற்படுகின்றது. அந்த மேப்லேயே பார்த்தாலே தெரியும், இந்த முகில்கள் எல்லாமே வந்து அந்த சுழற்சியை நோக்கி நகர்த்தப்படுகின்ற ஒரு பாங்கினை வந்து நாங்கள் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே போல தான் இப்பொழுது வங்கக்கடலில் உருவாகியிருந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புயலாக வலுப்பெற்றிருக்கின்றது. இந்த புயலுக்கு இப்பொழுது Montha என்று பெயரிட்டிருக்காங்க. இந்த புயலானது ஆந்திராவினூடாக கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன்போது நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என்று வானிலை மையம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இதன் போது அதிகளவான கனமழையும் பலத்த காற்றும் வீசக்கூடும். அதிகளவான கனமழை என்று பார்க்கின்ற போது காற்றினுடைய வேகம் அதிகமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் முகில்கள் வந்து அந்த காற்றின் வேகத்தில் வந்து இழுத்து செல்லப்பட்டு அந்த பகுதியில் வந்து அதிக கனமழையானது பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படும். அதை விட வந்து பலத்த காற்றும் இந்த சந்தர்ப்பத்தில் வந்து வீசு வீசுகிற தன்மையை வந்து நாங்கள் காணலாம். நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்திலே இல்லாட்டி அறுபது கிலோமீட்டர் வேகத்திலே வந்து இந்த போ இது இதன் போது வந்து காற்று வீசும். அதிக கனமழையின் போது வந்து எப்படியான பாதிப்புகள் எல்லாம் காணப்படும் என்று பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இந்த ஆரம்ப காலங்களில் பார்த்தீங்கன்னா அதிக கனமழை பெய்கின்ற போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல்வேறு கிராமங்கள் வந்து நீரில் மூழ்கி இருந்தது. அதன்போது வந்து படகுகளில் வந்து மக்கள் எல்லாம் மீட்கப்பட்டிருந்தாங்க. அடுத்தது வந்து இந்த போக்குவரத்து போக்குவரத்து வந்து பாதிக்கப்படுது அப்படின்னா, இந்த சாலைகளில் வந்து வெள்ளம் வடிந்து ஓடாமல் நீர் தேங்குவதன் காரணமாக வந்து இந்த போக்குவரத்து நடவடிக்கை வந்து பாதிக்கப்படக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நோய் தாக்கங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் அதிகமாக வந்து காணப்படும். நோய் தாக்கங்கள் நீர்கள் வந்து குட்டைகளாக வந்து தேங்கி நிற்க வந்து அங்கே வந்து நுளம்புகள் பெருகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கழிவு நீர்கள் வந்து நன்னீரோட சேர சேரும்போது அதனை பருகுவதால் வந்து வாந்தி பேதி போன்ற வருத்தங்கள் வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு. அதே போல் வந்து விவசாயம் வந்து இந்த அதிக கனமழையின் போது பாதிப்பினை எதிர்நோக்கக்கூடிய ஒரு தன்மையினை காணலாம். கூட பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெற்செய்கை.
நெற்செய்கை மேற்கொள்கிற விவசாயிகள் வந்து இதன் போது அதிகளவு பாதிப்பினை எதிர்நோக்குகின்றார்கள். இந்த நெல் வய நிலங்கள்லாம் வந்து அதிகளவு நீர் தேங்குவதால் வந்து இங்கே இந்த இங்கே வயல்கள் வந்து அழுகி போகின்ற தன்மையை காணலாம். அதே மாதிரி வந்து இந்த களஞ்சிய சாலைகளில் வந்து நீர் வந்து இந்த நெல் மூட்டைகளில் வந்து படுவதால் வந்து நெல்லுகள் வந்து முளைகள் தோன்றி அது வந்து பயனற்ற ஒன்றாக மாறிடும். இப்படியாக வந்து விவசாயம் பாதிக்கப்படுது. அதே போல் வந்து இந்த வாழை சீவி வந்து இந்த கனமழையின் போது பாதிக்கப்படுகின்றது. மீனவர்களுடைய தொழில் நடவடிக்கைகளும் இந்த அதிக கனமழையினால் வந்து பாதிக்கப்படுகின்ற ஒரு தன்மையும் காணலாம். மற்ற வந்து பலத்த காற்று வீசுகின்ற சந்தர்ப்பங்களில் வந்து மரங்கள் முறிஞ்சு விழுகின்றதால் வந்து மின்கம்பங்களாக இருந்து மின்சாரம் வந்து தடைப்படுற சூழல் காணப்படும். இப்படியான விஷயங்களை வந்து கவனத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இப்படியான ஒரு சூழலில் மக்கள் கடைபிடிக்கக்கூடிய நடைமுறைகள் என்னென்னு பார்த்திங்கன்னா, தேவையற்ற பயணங்களை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். மீன்பிடி நடவடிக்கைகளில் வந்து இடைநிறுத்தி வைக்க வேண்டும். மற்றது வந்து இந்த மின்சாரத்து கம்பங்களுக்கு அருகில் இருக்கின்ற பெரிய மரங்களின் கிளைகளை வந்து அகற்றி விட வேண்டும். பலத்த காற்று வீசுகின்ற சந்தர்ப்பங்களில் இது முறிந்து விழக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் வந்து இந்த பெரிய மரங்களுடைய கிளைகளை வந்து அகற்றி அதனை வந்து அப்புறப்படுத்த வேண்டும். அருவிகளிலேயோ அல்லது நீர்த்தேக்கங்களிலேயோ குளிப்பதையோ நீந்துவதையோ வந்து தவிர்த்து கொள்வது சிறப்பாக இருக்கும். ஸோ இவ்வாறான ஒரு அபாயமான ஒரு சூழ்நிலையில் வந்து மக்களும் வானிலை மையம் விடுக்கின்ற எச்சரிக்கைகளையும் ஒழுங்குகளையும் கடைப்பிடித்து ஒத்துழைப்பு வழங்குதல் அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. இப்படியான ஒரு புயலாக ஏற்படுகின்ற சந்தர்ப்பங்களில் மக்களும் பொறுப்புடன் நடந்து கொள்வது அவசியமான ஒன்றாக இருக்கிறது.